Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 45 BS 6536 Bolero Maxitruck Plus power steering கீழ்கட்டு வண்டி, சின்ன பிக்கப்பு வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். FC 24 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். NOC கையில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டிக்கு எந்த குறையும் இல்லாத நம்ம தெளிவாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60% இருக்கும். பேக் டயர் ரெண்டுமே புதுசு பாருங்கள், டயர் புதுசு. உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost இருந்தால் எங்களுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் வண்டி எடுத்துக்கிறோம். வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலில் நம்ம நேரடியாக எடுக்கிறத மட்டும்தான் போடுறோம். ஃபோட்டோ போட்டால் நம்ம போடுறதில்ல. நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து 15-16 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜும் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி இல்லை இருந்தாலும் ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக பெயிண்டிங்கோட பக்கா கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். புது வண்டி மாதிரி அந்தளவுக்கு இருக்கும். எல்லாமே சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். நான் வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஹைடெக் பாடி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பிக்கப்போட ரேட்டு வந்து 7,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, அனுசரித்து பண்ணி தருவாங்க. விலையில் வந்து மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு 6 லட்ச ரூபாய்க்கு மேலே பைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம போடுற வண்டி எல்லாமே நேரில் எடுத்து போடுறது தெளிவாக இருந்தால் தான் போடுவோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். இன்சைடு பாருங்கள், இன்சைடு நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 77,500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. குறைவான கிலோமீட்டர் தான். சிங்கிள் ஓனர் கையில் அப்படிங்கிறதுனால வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து 2023 21 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero Maxitruck Plus power steering கீழ்கட்டு வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. FC 24 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடச்சிருது. பேக்கில் 2 டயர் புதுசாகவும் கிடைக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. 77,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஓடி இருக்குது. 7,10,000 ரூபாய் ரேட்டு சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்ன பிக்கப் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.